Mom's Magic கிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசியில் பொங்கல் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசியை முந்தின நாளே நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவி கழனி பசைஞ்சு அதை ஊற வச்சு எடுத்துக்கிடணும். அரிசி இரநூறு கிராம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். வெல்லம் நூற்றம்பது கிராம், பச்சை பயிறு நூறு கிராம். இந்த பச்சை பயிரை வறுக்கணும். இப்போ அதை வறுத்துடலாம். கடாய் சூடானோடனே பச்சை பயிரை போட்டு நல்லா வாசம் வர்றது வரை வறுத்து எடுத்துக்கிடுவோம். கலரும் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பருப்பு வந்து ரெண்டாக உடையணும். அப்படி உடச்சி எடுத்துக்கணும். பல்ஸ் மோட்டில் வச்சு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயில் நூற்றம்பது கிராம் வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு அரை கப் தண்ணியும் சேர்த்து சூடு பண்ணுவோம். சூடு பண்ணி அதில் உள்ள அழுக்கெல்லாம் வடித்து எடுத்துக்கிட்டுறதுக்கு தான் இப்போ நம்ம பண்ணுறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இனிமேல் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கவுனி அரிசியை ஊற வச்ச தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு கப் தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். உடச்சி வச்சுருந்த பச்சை பயிரையும் இப்போ சேர்த்துக்குவோம். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு ஒரு கால் ஸ்பூன் போல் இப்போ சேர்த்துக்கலாம். குக்கரை மூடிட்டு இப்போ ஸ்டவ்வில் எடுத்து வச்சிடலாம். அஞ்சிலிருந்து ஆறு விசில் வர்றது வரை வச்சு வேக விடுவோம். ஸ்டீம் நின்னோடனே ஓப்பன் பண்ணுவோம். நல்லா வெந்திருக்கு. இப்போது அரிச்சு வச்சுருந்த வெல்லத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இந்த டைம்லேயே ஏலக்காயை சேர்க்கணுன்னா சேர்த்து இறக்கிடலாம். தேங்காய் பால் அல்லது பசும்பால் சேர்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ தேங்காய் பால் சேர்த்துருக்கிறேன்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடாயில் நெய்யை சேர்த்துக்கிடவும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். ஒரு கை நிறையா முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேன். முந்திரி பருப்பு பாதி வறுபட்ட உடனே கிறிஸ்மஸ் பழத்தையும் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரியையும் கிறிஸ்மஸ் பழத்தையும் இப்போது கவுனி அரிசி பொங்கலில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். கவுனி அரிசி பொங்கல் ரெடி ஆகிட்டு. கவுனி அரிசியில் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், ஊட்டச்சத்து நிறையவே இருக்குது. ஹார்ட் ஆரோக்கியமாக இருக்க உதவுது, உடல் எடையை குறைக்க உதவுது. இப்படி பல நன்மைகள் கவுனி அரிசியில் இருக்குது. பழைய காலத்தில் அரசர்கள் மட்டும்தான் இந்த கவுனி அரிசியை சாப்பிட்டாங்க. அந்த கவுனி அரிசியில் பொங்கல் செய்திருக்கிறோம். இந்த பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mom's Magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.